Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஆத்தூரை சேர்ந்த ராஜயோக வாஸ்து நிபுணர் 5 நிமிடம் உங்களுடன் வாழ்த்து செய்தி சொல்லுவார். ப்ளீஸ்.
வணக்கங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராஜயோக வாஸ்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டே விஷயத்தை சுருக்கமாக சொல்லிடுறேன். ராஜயோகம் என்றால், ராஜயோக ஜாதகம் என்றால் என்ன, ராஜயோக வாஸ்து என்றால் என்ன? ராஜயோக ஜாதகம் 1, 5, 9 ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்க வேண்டும், ராசி அதிபதி ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். அப்படி ஆட்சி பெற்று குருவால் பார்க்க பெற்றால் அது ராஜயோக ஜாதகம். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த மாதிரி இந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் இருக்கிறதுக்கு ராஜயோகமான வாஸ்து அப்படின்னா ஜாதகம் இருந்தாலும் சரி, ஜாதகம் இல்லை என்றாலும் சரி, ராஜயோக வாஸ்துப்படி வீடு கட்டினா வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அந்த ஜாதகம் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துருக்கோம், ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் செஞ்சு கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் வாஸ்து அப்படின்னு செய்து ராஜயோக வாஸ்து அப்படின்னு ஒரு புக்கு, குபேரயோக மனையடி குழிக்கணக்கு முறிவு அப்படின்னு ஒரு புக்கு, ராஜயோகம் பெறும் 12 ராசிகள்னு ஒரு புக்கு, அரசாங்க உத்தியோகம் பெறும் 12 ராசிகள் அப்படின்னு ஒரு புக்கு, 4 புக்கு வெளியிட்டிருக்கோம். இந்த நாளும் நீங்கள் கூகுளில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கற்பகத்து மூலியமாகவும் கிடைக்கும், எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும். அப்போ ஜாதகம் இல்லை, ஒரு கஸ்டமருக்கு ஜாதகம் கிடையாது, அப்பாவுக்கும் கிடையாது, அம்மாவுக்கும் கிடையாது, எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு வராங்க. இல்லை ஒரு கிறிஸ்டின் வராங்க, ஒரு முஸ்லீம் வராங்க, நான் இந்த அளவில் வீடு கட்டி கொடுத்தா அந்த வீட்டில் இருக்கவங்க மேன்மைக்கு வருவாங்க. ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரியே அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வரணும். அது 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கழித்து அவங்க சந்தோஷப்பட்டு ஒரு வீடியோ தருவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாகவே ராஜயோக வாஸ்து சாஸ்திரப்படி செய்து கொடுத்துருக்கோம். ராஜயோகப்படி வந்தவங்களும் நமக்கு வீட்டில் இருக்கவங்களும் நமக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க செஞ்சு, சார் நல்லா இருக்கிறோம், இன்றைக்கி நான் வந்து ராஜயோகத்தைப்படி இருக்கேன், கடன் கட்டியிருக்கேன், வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க வீட்டில் குடும்பத்தோடு உட்காந்து நமக்கு வீடியோ கொடுத்துருக்காங்க. அப்போ ஜாதகம் உண்மைதான், வாஸ்து உண்மைதான். இந்த வாஸ்துக்கு ஜாதகம் என்பது ஒரு விதை, வாஸ்து என்பது ஒரு மண், ஒரு பொன். இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்ததே ராஜயோகம் அப்படிங்கிற திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் அம்மாவும் அப்பாவாக இருந்து எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்து தமிழ்நாடு மக்களை மேன்மை பெற செய்து அதுக்கப்புறம் இந்த மேடையில் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறோம். இன்றைக்கி எல்லோரும் இருக்கிறீங்க, ஆனால் ஜோசியத்தை மட்டுமே தான் முழுமையாக நம்பி போகிறீங்க. ஜோசியன் என்பது ஒரு விதை தான். அந்த ஜோசியம் நிலைக்கு என்னென்னா ஒரு பொண்ணு மூலியமாக தான் நிலைக்க முடியும்.
விதையை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இன்னமும் பயிர் பண்ண முடியாது. வாஸ்து அவன் வந்து விதைக்கிற மண் நல்லா இருந்தால் தான், பூமி நல்லா இருந்தால் தான் அந்த விதை நல்ல ஒரு பலன் தரும். அதே மாதிரி ஜாதகம் வாஸ்து ரெண்டும் இணைஞ்சு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி என் முடிவான கருத்துக்களை தமிழ்நாடு முழுக்க செய்து கொடுத்து மக்களினுடைய நன்மதிப்பை பெற்றதுக்கு பின்னாடி தான் இந்த புக்கை வெளியிட்டிருக்கோம். அதனால் ஜோசியம் வாஸ்து ரெண்டுலேயுமே கடல் கடந்தால் மட்டும்தான் இந்த முத்தை பொறுக்க முடியும். ஜோசியம் சொல்லிட்டு போகலாம், எல்லாமே செஞ்சுட்டு போகலாம், சாரப்பருவத்தினையும் பார்க்கலாம். சாரம் உண்மைதான், ஜோசியம் உண்மைதான், சாரம் உண்மைதான். ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் வாஸ்துக்கு வர முடியும். கொடுப்பனை இல்லாட்டினா வாஸ்துக்கு வர முடியாது. முதல்ல நம்மளுக்கு கொடுப்பனை இருக்குன்னா 1, 5, 9 3 பேரும் நல்லா இருந்தால் மட்டும்தான் கொடுப்பனை இருக்கும். இந்த கொடுப்பனை இருந்து அவங்க நல்ல சாரம் பெற்று நல்லா குருவால் பார்க்கப்பட்டால் மட்டும்தான் ஒரு பிரபலியமாகும் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஒளி பொருந்திய கிரகம் என்பது சூரியன், சந்திரன், சுக்கிரன். இந்த 3 பேரும் குரு பார்த்துட்டாங்க அப்படின்னா, குருவுடைய காலில் இருந்தாங்கன்னா, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாங்கன்னா அது ராஜயோகம் பெறும். எனவே எவ்வளோ நேரம் வேணாலும் ஜோசியத்தில் பேசிகிட்டு இருக்கலாம், வாஸ்துவில் பேசிகிட்டு இருக்கலாம். அது உண்மை கருத்துக்களை ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற யூடியூப்பில் போயிட்டு கூகுளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்களுக்கு நான் என்ன பண்ணி கொடுத்துருக்கேன், தமிழ்நாடு 38 மாவட்டமும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆத்தூர் தான், சேலம் மாவட்டம் தான். எல்லோரும் தமிழ்நாடு அப்படிங்கிறத இப்போ திண்டுக்கல்னால் திண்டுக்கல் மட்டும்தான் செய்வாங்க, சேலம் மட்டும்தான் செய்வாங்க, கோயம்புத்தூர் மட்டும்தான் செய்வாங்க. ஆளினால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சு கொடுத்துருக்கோம். 38 மாவட்டத்துக்கும் 38 ஊருக்கும் 120 ஊருக்கு வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். கஸ்டமர் சொல்லி சார் நாங்கள் மேலும் வந்திருக்குன்னு. அந்த அளவுக்கு தொழில் சுத்தமாக இருக்குது. ராஜயோகம்னா என்ன அப்படின்னு புக்கு இருக்குது, ராஜயோக வாஸ்துங்கிற புக்கு இருக்குது. வாங்கி அவங்கவுங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி மேன்மைக்கு வருங்கிற கருத்துக்களை பூரா வைக்கலாம். இந்த ஒரு புக்கு வாங்கினீங்க அப்படின்னா இதை வச்சு ஒரு வீடியோ இப்போ 100 வீடியோ எடுத்து போட்டுடலாம் வாஸ்துக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது இதில். அதனால் இங்கே நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது வாஸ்துங்கிறது கலை வந்து கடலளவு, சொல்லிக் கொடுக்கறது ஒரு கையளவு அப்படிங்கிறத தெரிஞ்சு எனக்கு அப்பப்போ வந்து இந்த ஜோசியத்தில் நான் அப்பப்போ யாரை பார்ப்பேன் அப்படின்னா சென்ராஜ் அண்ணனை பார்ப்பேன். பார்த்தா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு. அவரை கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். அவர் பேசுகிறது நல்லா அழகாக பேசுவார், நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்துட்டு நான் அப்பப்போ அவரை பார்ப்பேன். பார்த்துட்டு சந்தோஷப்படுவோம், நல்லா பேசுகிறாங்கன்னு. அந்த மாதிரி எனக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷம் ஒரு சென்ராஜ் அண்ணன்.
புரியல, எங்கே காணோம். சரி,
வணக்கங்க. என்னுடைய வாய்ப்புகளை கொடுத்ததுக்கு தலைவருக்கு நான் வந்து முன்னுரிமை பெற்று வணக்கம் சொல்லி வைக்கிறேன்.
ரைட் ரைட், ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கங்க.
அவருக்கு மரியாதை செய்து கொடுங்க கொடுங்க.